மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணாதிசயங்களில் ஒன்று சந்தோஷமாக இருப்பது. எல்லா சூழ்நிலைகளும் நல்லா வாய்விட்டு சிரிக்கணும். அதாவது சிரிக்கிறவர்களோட சிரியுங்க, அழுகிறவர்களோட அழுங்கன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த எமோஷன்ஸை நம்ம நல்லபடியாக நம்ம பயன்படுத்தினா அது நம்முடைய சரீரத்துக்கும் ஆரோக்கியத்தை கொண்டு வரும். சரீரத்தில் நிறைய வியாதி சூழ்நிலைகளை மாற்றுவதற்கும் அது உதவியாக இருக்கும். அதில் ஒரு காரியம் வந்து சந்தோஷமாக இருப்பது. பைபிளில் பிலிப்பியர் நாலு நாலில் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலன் ஒரு ஆலோசனை சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல அவற்றில் வாழ்ந்து சுகமாக இருக்கணும். சிரிப்பு என்பது அநேகருக்கு இயற்கையாய் வரக்கூடிய ஒன்று. எப்போ பார்த்தாலும் சரி, இந்த சூழ்நிலையும் அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு தெரிந்து கொண்டே இருக்கும். சிலரை சிரிக்க வைக்கணும்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சிலர் என்னதான் சூழ்நிலை இருந்தாலும் ஏதோ ஒன்றை சிந்தித்து கொண்டு முகத்தை துக்கமாக விசனமாக வைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுனால, சிரிக்கிறதுனால பல நன்மைகளை நம்முடைய சரீரத்தில் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நமக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை அது நமக்கு கொண்டு வருகிறது. அதை குறித்து சில காரியங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு சில காரியங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Laughter activates our limbic system அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லிம்பிக் சிஸ்டம் என்கிறது என்னன்னா, மூளையில் உள்ள எமோஷன்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய, அதிகரிக்கக்கூடிய ஒரு காரியம் தான் ஒரு காரியம் தான் லிம்பிக் சிஸ்டம் என்பது. ஆண்டவரால் இயற்கையாய் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஆண்டவரால் இயற்கையாய் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மூளையில் உள்ள ஒரு அமைப்பு லிம்பிக் சிஸ்டம். இந்த லிம்பிக் சிஸ்டத்தை அது ஆக்டிவேட் பண்ணி நம்முடைய மூளையை புத்துணர்ச்சி ஆக்குகிறது. மூளையில் புத்துணர்ச்சி அது கொடுக்கிறது.
என்டார்ஃபின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் நம்முடைய சரீரத்தில் அது இயற்கையாகவே உருவாகிறது. இந்த என்டார்ஃபின்ஸ் இயற்கையாக நம்ம சரீரத்தில் உருவாக்கி நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வலிகள் மனதில், சரீரத்தில், சதைகளில், முட்டுகளில் ஏற்படக்கூடிய சிறு சின்ன வலிகள். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு அசைவுக்குள்ளாக இருக்கிறோம், எப்பவுமே சில உறுப்புகள் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இவைகளால் நம்முடைய சரீரத்தில் இயற்கையாகவே சில வலிகள் ஏற்படும். அவைகளெல்லாம் இந்த என்டார்ஃபின்ஸ் தான் அது தானாகவே சரி செய்து கொள்கிறது. இதையும் தாண்டி நம்முடைய வலி வேதனைகள் வரும்போது தான் மருந்துகளை நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் சிலர் சிறிய சிறிய வலிகளுக்கும் வேதனைகளையும் கூட தாங்க முடியாதவர்களால் அந்த காரியத்தை உபாதையாய் நினைத்து அவர்கள் மருந்துகளை எடுக்கிற சூழ்நிலைகள் காணப்படுகிறது. நான் நல்லா மனதார வாய் விட்டு சிரிச்சோன்னா நம்ம சரீரத்தில் ஏற்படக்கூடிய வலிகள் கூட நீங்கப்படும். இந்த என்டார்ஃபின்கிறது அதிகமாக சுரக்கிறதுனால. அடுத்து நம்முடைய சரீரத்தில் கார்டிசால் அப்படின்னு ஒரு ஹார்மோன் உண்டு. அட்ரினலின் என்கிற ஒரு சுரப்பி சுரப்பும் உண்டு. இந்த கார்டிசால் என்கிற சுரப்பும் அட்ரினலின் என்கிற சுரப்பும் அதிகமாகும்போது நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ், அதிக உளைச்சல்கள் ஏற்படும். இவைகளுக்கு பேர் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்ன்னு பேர். இந்த கார்டிசாலும் இந்த கார்டிசாலும் அட்ரினலும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் நம்முடைய சரீரத்தில் அதிக உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை அது உண்டாக்கும். இது இருதயத்தை பாதிக்கும், நுரையீரலை பாதிக்கும், சிறுநீரகங்களை பாதிக்கும், முக்கிய உறுப்புகளின் செயல்பாடுகளை பாதிக்கும், பிபி அதிகரிக்க பண்ணும், பிளட் சுகர் அதிகரிக்க பண்ணும், வெயிட் அதிகமாகிறதுக்கு காரணமாகும். ஆகவே தான் இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறைக்கப்பட வேண்டுமானால் நன்றாக மனதார வாய்விட்டு சிரிக்க வேண்டும். அடுத்து இந்த லிம்பிக் சிஸ்டம் அதிகமாக தூண்டப்படுவதனாலும் என்டார்ஃபின்ஸ் என்கிற அந்த சுரப்புகள் நம்முடைய சரீரத்தில் அதிகமாக சுரக்கப்படுவதாலும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் என்கிற இந்த அட்ரினலின் மற்றும் கார்டிசால் அதனுடைய சுரப்பு குறைக்கப்படுவதாலும் நம்ம அதிகமாக ரிலாக்ஸ் ஆகும். எதுலேயும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வரும். எதை குறித்தாவது நமக்கு மனதுக்குள்ள பதட்டம் இருக்குமானால் அது குறைந்துவிடும். நம்முடைய மனநிலைமையை எப்பொழுதும் நல்ல சீராக நல்ல ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு அது உதவும். ஆகதான் வாய் விட்டு சிரித்தால் உங்களுக்கு நோய் உங்களை விட்டு போகும் என்று சொல்லி ஒரு பழமொழி உண்டு. நன்றாக நீங்கள் சத்தமாக சிரிக்கலாம், நீங்கள் மனதார சிரிக்கணும், சிரிக்கக்கூடிய காரியங்களை அதிகமாக பார்க்கலாம். அவர்கள் அதை சில நல்லா அவங்களுக்கு இயற்கையாகவே சிரிக்கக்கூடிய சிரிப்பு உண்டாக்கக்கூடிய தாளம் இருக்கும், அதை நீங்கள் ரசிக்கலாம், அவர்களோடு இணைந்து கொள்ளலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா மனம் விட்டு சிரிக்கிறவர்களாக நீங்கள் காணப்பட்டீங்கன்னா அந்த சிரிப்பு உங்கள் சரீரத்தில் இத்தகைய நல்ல மாற்றங்களை கொண்டு வருகிறது. கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாக இருங்க.